கூட்டத்தை தொடங்கும் முன்பு கூட்டத்தை தொடங்கும் முன்பு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெரியார் மண்ணில் நாம் பெரு வெற்றி பெற்றுவிட்டோம். இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்போதான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும் தொடர்ந்து. ரெண்டு பேரும் இருந்தால் போதும். நாம பிரச்சாரம் செய்ய வேண்டியதில்லை, அவங்களே பிரச்சாரம் செய்து நம்ம ஆட்சியை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சிருவாங்க. நான் கேட்க விரும்புவது, இவ்வளவு நடந்ததற்கு பிறகு, பிரதமர் அவர்களே சொல்லியதற்கு பிறகு, நான் ஆளுநரை கேட்டுக்கொள்ள விரும்புவது, ரவி திருந்தணும், வேற எதையும் கேட்கல. நான் பிரதமரை பார்த்து கேட்க விரும்புவது, நீங்க குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ என்ன கேட்டீங்களோ அதைத்தானே பிரதமராக இருக்க உங்ககிட்ட நாங்கள் கேட்க தோணும். ஆளுநர் இல்லை, ஆளுநர் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வளர்ச்சியை யாரால் தடுக்க முடியும்? எந்த கும்பலாலும் அதை தடுக்க முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் குழப்பம் ஏற்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏதாவது புது பிரச்சனையை கிளப்பி கலவரம் செய்யலாமா, வன்முறைக்கு வழி வழி அமைக்கலாமா என்று செயல் செயல்படுறாங்க. பல்வேறு மதங்கள், சாதிகள், பழக்க வழக்கங்களை கொண்ட மக்களாக இருந்தாலும் தமிழர்கள் என்ற உணர்வோடு மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வராங்க. அவரவர் கடவுள், அவரவர் நம்பிக்கை, அவரவர் விருப்பம்னு அமைதியாக வாழ்ந்து வராங்க. இங்க எல்லா சமய விழாக்களும் தினமும் நடந்துட்டு தான் இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க, அமைதியா வீட்டுக்கு திரும்பி போறாங்க. ஆன்மீக வேற, அரசியல் வேறன்னு பகுத்தறிந்து பார்க்கிற மக்கள் வாழுகிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு.
ஆன்மீகத்தை தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துகிற தீய சக்திகளை நாம எப்பவும் ஏத்துக்க மாட்டோம், மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. அதேபோல் பிற மதத்தினர் உணர்வுகளையும் மதிக்கிறவங்களை தான் நம்ம மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதை மக்கள் கொடுக்கிற பேட்டிகளே பார்த்திருப்பீங்க. இதை பற்றி என்னைக்குமே நான் சொல்ல விரும்புவது மதவெறியா மாறாது. அதனால்தான் பாஜக ஆளுகிற மாநிலங்களைப் போல வன்முறை காடாக இல்லாம அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கு. இந்த அமைதியை சில சக்திகளால பொறுத்து கொள்ள முடியல, அதனால சீர்குலைக்க பார்க்கிறாங்க. நல்லிண நல்லிணக்கமும் நட்புணர்வும் தான் வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் வாழ்வியல் அறநெறியாக கொண்டு வாழும் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அந்த நல்லிணக்கத்தை கெடுக்கிறது மூலமா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறவங்களுடைய எண்ணம் ஈடேறாது. தமிழ்நாட்டுக்கு நியாயமாக வர வர வேண்டிய நிதியை தரமாட்டீங்க, பேரிடர் நேரத்தில் கூட உதவி செய்ய மாட்டீங்க. ஆனால் எங்க மாநிலத்தோட அமைதியை மட்டும் கெடுக்க நினைப்பீங்களா? நீங்க ஏமாந்து தான் போவீங்க. திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்று எச்சரிக்கிறேன். ஒன்றிய அரசு தன்னுடைய மனப்பான்மை மாத்திக்கலன்னா மக்கள் மன்றத்தில் நாளுக்கு நாள் மரியாதையை நீங்கள் இழப்பீர்கள்.